காட்சிக்கா நான் முன்றாம் பகுப்பு படிக்கின்றேன் இயல் இசை நாடகம் என முத்தமிழாயன் மூச்சு காற்றில் கலந்து வள்ளுவனின் வாசகமாய் இரண்டடியில் என் நெஞ்சில் நுழைந்து என்னாலும் நினையாலும் என் தமிழன்னையே செந்தேனாய் இனிக்கும் செங்காந்தல் மலராய் மணக்கும் என் செந்தமிழே மகளாக உங்களிடம் உரையாடப் போகிறேன் உலக புகழ் பெற்ற தேசிய திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்துள்ள திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் திருமிகு டி சாருஸ்ரீ அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கிறோம் மற்றும் உலகத்தின் உயிர் நாடியாக விளங்கிக் கொண்டிருக்கும் விவசாய உழவர் குடி பெருமக்களையும் வருக வருக என அன்போடு அழைக்கிறோம்

தெரியுமா அங்குதான் விவசாயம் இருக்கிறது அங்குதான் உலகத்தின் உயிர் நாடியே இருக்கிறது என்றார் மகாத்மா காந்தி அப்படிப்பட்ட விவசாயத்தை நேசித்த ஊழவர் பெருமகனை பற்றி பேச போகிறேன் கட்டிமேட்டில் பிறந்த கட்டி தங்கமே திருத்துறை பூண்டியின் அடையாளமே திருவாரூருக்கு தேரு திருவாரூருக்கு தேரு உலகமே உன்னை புகழது பாரு விவசாயத்தின் சிங்கமே உலகம் போற்றும் உழவர் பெருமகனே பாரம்பரியத்தை மீட்டெடுத்த மீட்புக் காவலனே சுதைந்த தானியங்களை ஒன்றிணைத்தவனே தடைகள் பல தாண்டி தடைகள் பல தாண்டி விதைகளை தேடிய விதை வித்தகனே சளிப்புள்ளாத சகவத் பெண்ணின் கொண்ட சரித்திர நாயகனே தன் பெயரையே நல் ஜெயராமன் என்று கெதட்டில் மாற்றிக்கொண்ட பாரம்பரிய விதை வித்தகனே முதல் முதலியே பெருமகனே நெல்லன்ற சொல்லுக்கு நெல்லன்ற சொல்லுக்கு உன் பெயரே சிறப்பு தேடலின் முழுமையே தேவைகளை தீர்க்கும் ஆறு கால்கள் கொண்டு உலகம் முழுவதும் வாழும் எறும் போல தன் நாசாருடைய கருத்துக்களை கொண்டு வாழ்ந்தவர்தான் நம்முடைய ஐயா நஜேராமன் ஆம் ஆறடி உயரமும் அதிர்ந்து பேசாத எழுபம் கொண்டவர்தான் நம்முடைய ஐயா நஜேராமன் ராமாயணத்துல சீதையை தேடி சென்றான் ராமன் ஆனால் நம்முடைய விவசாயத்தின் மீது அவர் அளவுள்ள ஆர்வம் கொண்டதால் பாரம்பரிய விதைகளை பாதுகாத்ததற்கான தேசிய விருதும் மாநில விருதும் குடியரசு தலைவரால்

சரியா காய காச்சிருக்காது கற்ற அறிவு மறந்து போகும் ஆனால் பட்ட அறிவு மறந்து போகாது உலகத்தில் வேளாண்மையை கைவிட்ட அனைத்து நாடுகளும் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறது அந்த நிலைமை நமக்கு வந்து விடக்கூடாது இங்கு தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு சொல்றீங்களே நல்லா வேலை பார்த்தா சம்பளம் கிடைக்கும் சம்பளம் கிடைச்சா நல்லா சாப்பிடலாம் அப்ப அந்த சாப்பாடு எங்க இருந்து வருது எங்க இருந்து வருது யாருக்கிட்டே மதில் இல்ல விவசாயத்தை படிக்காதவன் செய்கிற தொழில் என்று நீங்க நினைக்கிறீங்க விவசாயம் என்பது தொழிலே கிடையாது அது நம்முடைய பண்பாடு வாழ்வியல் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும் விவசாயத்தை படிக்காதவன் செய்கிற தொழில் என்று நீங்க நினைச்சீங்கனா படிச்சவனுக்கெல்லாம் பசிக்காதான்னு கேட்டா பதில் இல்ல அப்ப படிச்சவன் சாப்பிடாத யாரும் சாப்பிடாதே விதைகள் உறங்கினாலும் விதைகள் உறங்கினாலும் விதைத்தவன் உறங்குவதில்லை என்ற வாக்கியத்திற்கு ஏற்ப வாழ்ந்து காட்டியவர் தான் நம்முடைய ஐயா நிகழ் சேராமன் உலகத்தில் உலகத்தில் எல்லா மனிதர்களும் மனிதர்கள் செய்கிற தொழிலை தான் செய்கிறார்கள் ஆனால் விவசாயிகள் மட்டும்தான் தெய்வத்தின் தொழிலை செய்கிறார்கள் என் அன்பிற்குரிய உழவர் குடி பெருமக்களே நல்லா புரிஞ்சுக்கணும் உணவு இல்லை என்றால் உணவு இல்லை உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை உயிர்கள் இல்லை என்றால் உலகமே இல்லை அதனால் உணவை மீட்போம் பாரம்பரியத்தை காப்போம் இயற்கையை நேசிப்போம் நஞ்சில்லாத உணவை அனைவருக்கும் கொடுப்போம் மீண்டும் மடுத்த நெல் திருவிழாவில் சந்திப்போம் வாழ்க தமிழ் வளர்க தமிழ் நன்றி வணக்கம்